நம்மளோட கோழியில் வந்து வாத்து முட்டை வந்து வாங்கி அடை வச்சுருந்தோம். 6 முட்டைகள் வந்து அடை வச்சுருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 முட்டை தான் வாத்து வந்து வந்திருக்கு. இன்றைக்கி தான் வந்து பொரிச்சிருக்காங்க. இது வந்து எப்படி வந்து வளருது அப்படின்றத தொடர்ந்து நீங்கள் வீடியோவாக பாருங்கள். நீங்களும் வந்து வாத்து முட்டை வாத்து வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாட்டுக்கோழியிலேருந்து முட்டை வாங்கி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வாத்துகள் வந்து பொரிச்சிரும். இந்த இப்போ நான் 2 வாத்து இருக்குது, காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பொரித்த வாத்து. இது வந்து இன்னொன்று. எப்படி இருக்காங்க அப்படின்றத பாருங்கள். இதுக்கு எந்த மாதிரி இரை வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்களே வந்து இப்போ தான் புதுசாக வந்து வாத்து வளர்க்குறோம். இப்போ தான் வந்து பிறந்திருக்கு. இன்னொரு 10 முட்டை வந்து இன்னொரு வாத்தில் இன்னொரு கோழியில் வந்து அடை வச்சுருக்கோம். அது பொரிச்சோடனே உங்களுக்கு அப்டேட் சொல்கிறோம். இது எப்படி வந்து வளருது, எத்தனை நாளில் பெருசாகுது அப்படின்றத நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கும் வாத்து வளர்க்கணுன்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வைங்க. நல்லா தான் வந்து பொரிக்குது. இதோட பொரிப்பு திறன் வந்து சூப்பராக தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா கோழி அப்படின்னும்போது மூக்கு உடச்சிச்சு அப்படின்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே வந்து பொரிச்சிருது. ஆனால் வாத்து வந்து காலையில் மூக்கு உடச்சிச்சு அப்படின்னா மறுநாள் காலையில் தான் அந்த முட்டைகள் வந்து வெளியிலேருந்து குஞ்சுகள் வருது. கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறது. இதுக்கு வந்து 30 நாள் ஆயிடுச்சு. 30 நாளில் வந்து வாத்து வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு. எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வாத்து அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.